நாங்க என்ன சொன்னோம் இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது நாங்க மீடியா கிட்ட என்ன சொன்னோம் எல்லா மீடியா கிட்டே என்ன சொன்னோம் நான் வந்து புகாதாரர் நான் தயார் அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கேன் அவங்க சைட்ல இருந்து ஒரு ஆள் வர சொல்லுங்க இருந்து ஒரு ஒரு ஆள் வர சொல்லுங்க இது முதல்ல சொல்லியிருந்தோம் ஓகேங்களா இப்ப நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நாங்க மறைமுகமா சொல்லி இருக்கோம் நீங்க சொன்னீங்க இல்லீங்க நாங்க மறைமுகமா எல்லாம் சொல்ல கிடையாது பந்தோஸ்துல யூடியூப்ல சேத்து குடிக்கிற பந்தோஸ்து கேட்றாங்க அந்தோப்த் இல்லீங்க ஒரு விவாதம் அப்படின்னா இதுல யார் யார் எந்தெந்த பார்ட்டிஸ் இருக்காங்கன்னுட்டு இருக்குங்க ஓகேங்களாங்க இப்போ சில டேட்டா எங்கிட்ட இருக்கும் சில டேட்டா கவர்மெண்ட் கிட்ட இருக்கும் கரெக்டுங்களாங்க சில டேட்டா நான் பதில் சொல்ல முடியாது சில டேட்டா நீங்க பதில் சொல்ல முடியாது நீங்க வந்து ஒரு தரப்பு சொல்லுவீங்க நான் ஒண்ணு சொல்லுவேன் இது உண்மையா அப்படின்னு சொல்றதுக்கு காவல்துறையோ அரசாங்கமோ ஒன்னு வேணும் அப்புறம் நீங்க வந்து என்ன மட்டும் குற்றச்சாட்டு வைக்கல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சுறேன் நீங்க கேட்ட கேள்வி கேங்க யூடியூபர்ஸும் இதுல வந்து போட்டிருக்கிறாங்க நீங்க வந்து இப்ப ஒரு மீடியா ஆரம்பிச்சிருக்கிறது என்னன்னா யூடியூபர்ஸ் தவறா சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப தவறா சொல்லி இருக்காங்கன்னா அவங்களும் ஒரு ஆள் வரணும் இல்லைங்க இது வந்து ஜென்ரலா நான் சொல்லியிருந்தேன் பட் இப்ப நீங்க வந்து என்னை பர்சனலா கூப்பிட்டு இருக்கீங்க நான் தயார் ஓகே ப்ரோ இப்ப நான் ஒரு மூணு வருஷம் பேசுறேன் இப்போ நீங்க என்னன்னா

எப்படின்னா முதல்ல ஒரு விழிப்புணர்வுக்கு ஒரு வீடியோ ஓகேங்களா அப்புறம் எங்களுக்கு சட்ட ரீதியா மட்டுமே தான் இருக்கும் அந்த கேஸ் முடியறது வரைக்கும் நாங்க நடுவில் எந்த வீடியோ போட மாட்டோம் முதல்ல ஒரு விழிப்புணர்வு விழிப்புணர்வுக்கு அப்புறம் நாங்க புகார் சட்ட ரீதியா ஜனநாயக ஜனநாயக ரீதியா என்னென்ன பண்ணுவோமோ அது மட்டும் தான் நம்ம பண்ணுவோம் கண்டிப்பா இருக்கேன் உங்களுக்காக சரிங்களா

அது எங்க பக்கம் திருந வெளிச்சமா இருந்தாலும் எங்க பக்கம் தீர்வா ஆயிட்டோம் பாக்குறேன் சரிங்களா அன்னைக்கு உங்களுக்கு நீங்க பிளான் பிளானு பிளேஸ் எல்லாம் பிளான் பண்ணிக்கிறீங்களா இல்ல எப்படி காமனான ஒரு இடத்த நான் பிளான் பண்ணவா இல்லீங்க நீங்க என்ன எப்படி பெரிய கும்பலா வர போறீங்களா நீங்க இல்ல உங்க ஸ்டைல் வந்து அந்த மாதிரி இருந்துருக்குதுங்க நான் பெட்டிஷன் கொடுக்க போறதுனாலும் இல்ல நாங்க என் பேர் வசாதிங்க நீங்க இது வரைக்கும் இந்தியாவது நீங்க பாத்து இருக்கீங்களா

நான் வந்து யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு தயார் ஓகேங்களா நீங்க யூடியூப் நம்ம இதே வச்சுக்கலாங்களா உங்களுக்கு வசதியா இருந்துச்சுன்னா அந்த அந்த இப்போ ஆன்லைன்ல பேசிக்கிறாங்க இல்லைங்க அது மாதிரி பண்ணிடலாங்களா நீங்களும் உங்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துல இருந்து பேசலாம் நானும் நான் இருக்கிற இடத்துல இருந்து பேசலாம் ஓகேங்களா சரி ம் ஓகேங்களா வந்து நான் யூடியூப் தான் இருக்கா தெரியாது இல்லைங்க அதுல சாஃப்ட்வேர் இப்போ நீங்க வீடியோஸ் எல்லாம் எவ்வளவு சூப்பரா எடிட் பண்ணி போடுறீங்க உங்க டீம் கிட்ட கேட்டீங்கன்னா ஜூமுன்ட்டு ஒன்று இருக்கு

அதுதான் மக்கள் பார்த்துக்கிட்டோங்க நாங்க உங்களை மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறதில்ல எங்களுக்கு உங்களோட பர்சனல் உங்க அப்பாங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இவர் அது பேர் என்ன சத்யானந்தோட அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க என்ன பேய் ஓட்டிட்டு இருந்தாங்க என்ன உங்க வீட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்குது எல்லாம் ஏ டு செட் தெரியும் ஆனா பர்சனல் நாங்க பண்ண மாட்டோம் அது வந்து எங்களுக்கு தேவையில்லாது அது பர்சனல் உங்க பர்சனல் ஓகேங்களா என்னோடது நான் பொது வெளியில் நான் வந்து ஒரு ஒரு மாவட்ட செயலர் நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க அது நான் தயாரா இருக்கேன் இதெல்லாம் இதோட பெரிய பெரிய மாஃபியாவை நாங்க எடுத்தப்போ எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணதா செஞ்சாங்க அதெல்லாம் நாங்க பேஸ் பண்ணி தான் வந்திருக்கோம் இன்னைக்கு உங்க சவாலுக்கு நாங்க தயார் நீங்க நீங்க வந்து நானும் தயார் பண்றது இன்னைக்கு டயத்தை நான் வந்து டயத்தை பிக்ஸ் பண்ணிட்டு ஆன்லைன்ல கூட எதுக்கு நீங்க எதுக்கு போட்டு நீங்க உங்களுக்கு அந்த ஃபியர் வேண்டாம் சரிங்களா ஏன் எங்களுக்கு ஃபியர் எல்லாம் இல்லைங்க ஃபியர் எல்லாம் இல்லைங்க இந்த ஃபியர் எப்படின்னா நீங்க வந்து ஒரு ஒரு ஐம்பது பேர்த்து கூப்பிட்டு வரீங்கன்னா நான் அது தயாரா இருக்கும் அவ்வளவுதான் ஓகேங்களா இதுல இதுல பயம் எல்லாம் எந்த பயமே கிடையாது நாங்கள் ஒரு கட்சியை சார்ந்தவங்க நாங்கள் மணல் மாஃபியா மண் மாஃபியா எதிர எதிர்த்தவங்க கனிமாவோட கொள்ளைய நாங்கள் எதிர்த்தவங்க அதுக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் நாங்கள் கிடையாது நாங்கள் சொல்றது நீங்கள் ஐம்பது பேர்த்த கூப்பிட்டு வந்தீங்கன்னா நானும் வந்து ஐம்பது பேர்த்த கூப்பிட்டு வரணும் அப்போதான் சரியான போட்டியா இருக்குங்க ஏன்னா உங்க ஸ்டைல் அப்படி இருந்துருக்கு உங்க மைவித்திரியா ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஆட்களை கூப்பிட்டு வந்தால் கேஸா பண்றாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன அன்பான கோரிக்கை என்னன்னா இந்த வச்சுக்கலாம் அதை வைக்கும்போது ஒரு பார்ட் ஆஃப் டைம் நீங்க எடுத்துக்கோங்க அதாவது என்ன கேள்வி தான் நீங்க என்ன கேட்கலாம் சரிங்களா அதே மாதிரி நான் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு மலுப்பலான பதில் மட்டும் சொல்லக்கூடாது சரிங்களா உண்மையான பதில் சொல்லுங்க சரிங்களா நீங்க வந்து அதுதான் வந்து இந்த டீலிங் இந்த பிரச்சனைக்கு வந்து முழுமையான ஒரு முற்றுப்புள்ள வைக்க முடியும் ஓகே பிரதர் நம்ம வந்து நான் இப்ப ஒரு ஜஸ்ட் ஒரு இது புது டீலிங் இதுல கொண்டு வைக்கிறீங்க இதே இது ஒரு புது டீலிங் கொண்டு வைக்கிறீங்க